அதாவது நீங்கள் மது அருந்ததால் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படுது, உங்கள் உயிருக்கு ஆபத்து வருது. உங்கள் உயிருக்கு இழப்பு ஏற்பட்டால் உங்கள் குடும்பத்துக்கே ஆபத்து. குடும்பத்துக்கு வந்து வருமானத்தை கொடுக்குறது யார் இருக்கிறாங்க? வயதான காலத்தில் குடிச்சிங்கன்னா இந்த கல்லீரலுக்கு, கல்லீரல் மனிதனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு கல்லீரல் தான். சிறுநீரகம் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று இருந்தால் இன்னும் ஒன்று காப்பாற்றிக்கலாம். கல்லீரல் ஒன்று தான், கல்லீரல் கெட்டு போயிடும். சாராயத்தை குடிச்சோம்னா, மது வகைகளை குடிச்சோம்னா, போதைப் பொருள் குடிச்சோம்னா கல்லீரல் கெட்டு போயிட்டா உயிரே போயிடும். உயிரை காப்பாற்றணும், உடலை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னா நம்ம குடிப்பதை விடணும். புரியுதுங்களா? இந்த ஆட்டோ ஓட்டும் நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் குடிப்பதை விடுறதுக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் வழி பண்ணுங்க. நீங்களே குடிக்கிறதுக்கு வந்து உங்க கூட்டி வரது வந்து சரியான அணுகுமுறை இருக்காது.
சார் அவங்களுக்கு வந்து
ஓகே, சொல்றது கேளுங்க. குடிக்காதீர்கள், மது அருந்தாதீர்கள், குடும்பத்தை காப்பாத்திக்கங்க.
கையை யாரும் நீட்டாதீங்க, கையை நீட்டாதீங்க.
புரியுதுங்களா? சரி, ரைட்டு, சரி, சரி பண்ணீங்களா? அடுத்தது தமிழ்நாட்டில் வந்து மது விற்பனை வந்து டாஸ்மார்க் நிறுவனம் இருக்குது. இங்க இருக்கிற பாட்டில வாங்கி இங்க குடிக்கலாம். பாண்டிச்சேரியில இருந்து இங்க எடுத்துன்னு வந்து இங்க வச்சு குடிப்பது வந்து ஆமா, அது வந்து முறையற்றது. அது அஃபென்ஸ், குற்றம். இந்த குற்றத்தை நீங்க செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஏன்னா வந்து வெளி மாநில மது வகைகள் வந்து எந்த வகையில தயாரிக்கிறாங்க, பாதுகாப்பானதா, அதெல்லாம் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. வெளி மாநில மது வகைகளை உள்ளே எடுத்து வந்தது குற்றம், அதை பயன்படுத்துவது குற்றம், அதை கடத்துவது குற்றம். இந்த மாதிரி குற்றம்லாம் செய்யாம அமைதியான முறையில் உங்கள் உழைப்பை சம்பாதிக்கிற பணத்தை குடும்பத்திற்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் செலவு பண்ணுங்க, மருத்துவத்துக்கு செலவு பண்ணுங்க, படிப்புக்கு செலவு பண்ணுங்க. நன்றி. ஓகே.
ஏய், போயிடு, கிளம்பு.